Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த நன்னாளிலே ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி மார்க்கு பதினோராம் அதிகாரம் பன்னிரெண்டு முதல் பதினான்கு வசனங்கள் வரை கேட்போம்.
மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்திப்பழ காலமாய் இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள்.
ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமையடைவதாக. இந்த அத்தி மரம் சபிக்கப்பட்டது. மறுபடியும் வரும்போது அது பட்டு போயிற்று என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். வசனம் இருபதை வாசிக்க கேட்போம்.
மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அந்த அத்திமரம் வேரோடே பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள்.
ஆமென். இந்த வேத பகுதி மிகுந்த இடரலை உண்டாக்குகிறதான ஒரு வேத பகுதியாக இன்றைக்கு இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அத்திப்பழ காலம் இல்லை. அதிலே ஆண்டவர் பார்க்கிறாரு, இலைகள் எல்லாமே வேற ஒன்றும் இல்லை, உடனே சபிச்சிடுறாரு. ஏங்க, காலம் தப்பி போய் தேடினா ஏதாவது கிடைக்குமாங்க? எப்படிங்க வந்து ஆண்டவர் அதை சபிக்கலாம் என்று பல விதமான பல்வேறு விதமான கருத்தாக்கங்கள் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே நாம் இந்த பகுதியை சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்பொழுது இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமா என்று பார்க்க வந்தார். அவர் கனி கிடைக்குமா என்று பார்க்கவில்லை, ஏதாகிலும் அகப்படுமா என்று பார்க்க வந்தார். அந்த ஏதாகிலும் என்றால் என்ன? பொதுவாக அத்தி மரத்தில் பூக்கள் பூக்காது. அல்லேலூயா. அத்தி மரம் கிளைகளிலே தண்டுகளிலே அப்படியே ஒட்டி கொண்டிருக்கும். அந்த நீங்கள் படத்தில் பார்க்கிறது போல அந்த அத்திப்பழங்கள் இருக்கும். இந்த அத்திப்பழம் காய்த்து பழுத்து வருவதற்கு முன்பாக, அந்த சீசனுக்கு முன்பாக இலைகள் வசந்த காலம் தொடங்கின உடனே இலையெல்லாம் நிறைய இருக்கும். அப்போ டக்ஸ் என்று சொல்லப்படுகிறதான மொக்குகள் அந்த அத்தி மரத்திலே தோன்றும். அந்த டக்ஸ் என்னும் மொக்குகளை எடுத்து சாப்பிட்டால் மிக அதிகமான எனர்ஜியை கொடுக்கும். ஆகையினாலே வழியிலே போகிறவர்கள் வருகிறவர்கள் அந்த டக்ஸை பறித்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கும் எருசலேம் வீதிகளிலே அந்த டக்ஸை பறித்து கூடைகளிலும் சாக்குகளிலும் வைத்துக்கொண்டு அதை விற்பனை செய்கிறவர்களும் உண்டு. அது சாப்பிட்டாக்க நல்ல எனர்ஜியை கொடுக்கும்.
எந்த டேஸ்ட்டும் அதில் இருக்காது. ஆனால் எனர்ஜியை கொடுக்கும், பசி அடங்கும். ஆண்டவர் அந்த டக்ஸு கிடைக்குமான்னு தான் பார்த்தார். அல்லேலூயா. படத்தில் காட்டியிருக்க பாருங்க டக்ஸு. அல்லேலூயா. அந்த டக்ஸு எதை குறிக்கிறது என்று சொன்னால், அந்த அத்தி மரம் எவ்வளவு கனி கொடுக்கும் என்கிறது அந்த டக்ஸை வச்சு தான் நிர்ணயிப்பாங்க. அதிகமான டக்ஸை வந்து ப்ரொடியூஸ் ஆயிடுச்சுனாக்கா அந்த மரம் வந்து கனி காலத்தில் அதிகமான கனிகளை கொடுக்கும். டக்ஸ் கொஞ்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கனி காலத்தில் அந்த மரம் கொஞ்சமான கனிகளை தான் கொடுக்கும். டக்ஸே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது கனியே கொடுக்காது. அப்படின்னு என்ன, கனிக்கான அடையாளம் தான் டக்ஸ். அந்த அத்தி மரம் எதை குறிக்கிறது என்று சொன்னால் உங்களையும் என்னையும் தான் குறிக்குது. ஆண்டவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால், கனிக்கான அடையாளமாவது உன்னிடத்திலே காணப்படுகிறதா? அல்லேலூயா. இன்னைக்கு அடையாளத்தை கூட தொலைச்சிட்டு நிற்கிறோமே. இன்றைய நாட்களிலே அநேகர் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்கிற அடையாளத்தை தொலைத்து விட்டு நிற்கிறார்களே. ஆமேன். உலகத்தாருக்கும் ரட்சிக்கப்பட்டவனுக்கும் அடையாளமே தெரியலங்க. ஆமேன். உலகத்தான் எப்படி தலை சீவானோ அப்படிதான் ரட்சிக்கப்பட்டவனும் முடி வெட்டிக்கிறான், தலை சீவுறான். உலகத்தான் எப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிறானோ அது மாதிரி தான் ரட்சிக்கப்பட்டவனும் ட்ரெஸ் பண்ணிட்டு அலையிறான். அல்லேலூயா. பெண் பிள்ளைகள் பாருங்க, உலகத்தார் எப்படி இருக்கிறார்களோ அப்படி தான் இருக்கிறார்கள். இந்த ரட்சிக்கப்பட்டவனுக்கும் ரட்சிக்கப்படாதவனுக்கும் அடையாளமே தெரியல. இந்த ரட்சிக்கப்பட்டவன் தன் அடையாளத்தை தொலைத்து விட்ட அவல நிலை இன்றைக்கு இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்ம அடையாளத்தை தொலைச்சிட வேண்டாம். அல்லேலூயா. ஆண்டவர் பார்க்கிறார் நம்மகிட்ட. ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார், நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் விரும்புகிறதை கொடுக்கும்படியாக நாம் ஜீவிப்போம். இலைகள் நிறையா இருந்துச்சு அந்த மரத்தில் அப்படின்னா இன்னைக்கு நாம செழிப்பாக தான் இருக்கிறோம். அல்லேலூயா. எல்லா வித செழிப்பும் இருக்கிறது, ஆனால் கனிதான் இல்லை. அல்லேலூயா. நம்ம சொல்லுவோம் கனி கொடுக்குற காலம் இல்லைன்ட்டுன்னு, ஆனால் கனிக்கான அடையாளத்தையாவது கொடுக்கணும்ல. ஆமென். நாம் அடையாளத்தை தொலைத்து விட்டு ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கிறோம். மறுபடியுமாக நம்முடைய அடையாளத்தை காட்ட முயற்சி செய்வோம். மறுபடியுமாக நாம் நம்முடைய அடையாளத்தை ஆண்டவர் தன்னுடைய பிள்ளையாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அல்லவா, அந்த பிள்ளைக்குரிய அடையாளத்தை காட்ட முயற்சிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.